பாருங்கள், இதுதான் வந்து ஆயில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எண்ணெய் காய்ச்சறோம் இல்லையா, அந்த எண்ணெய் தான் காய்ச்சற வீடியோ நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். போன வீடியோவில் வந்து நாங்கள் ஆவாரம் பூ, நொச்சி, கரும்புலெல்லாம் பறிச்சுட்டு வந்தது வந்து போட்டிருக்கிறேன். அதை பார்க்கலன்னா போய் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து எப்படியெல்லாம் எண்ணெய் வந்து காய்ச்சுறோம், என்னென்ன ப்ராசஸிங்லாம் போகுது அப்படின்றத காட்ட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆவாரம்பூ, நொச்சி, அதுக்கப்புறம் வந்து அவுரி எல்லாமே வந்து பறிச்சுட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இப்போ வந்து அடுத்து எண்ணெய் எப்படி காய்ச்சறன்றதா வந்து உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டாது, கருமையாக இருக்கும், இளநரையெல்லாம் போயிடும், சூப்பராக ரிசல்ட் தருது. கடைசியில் வந்து முடி வந்து எவ்வளோ க்ரோத் ஆகிருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து நான் பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். வந்து நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ற சிம்பிள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நான் வந்து போட்டிருக்கிறேன். போய் நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து கண்டினியூஸாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் என்னென்ன விஷயம்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படியே வீடியோ பார்க்கலாம்.
இப்போ அப்படியே ஒரு ஒரு இதாக பார்த்துடலாம். இது கரும்புலா பழங்க, அதுக்கப்புறம் மலை நெல்லிக்காவை காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம், வெட்டி வேர், அதுக்கப்புறம் கருஞ்சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்குறோம். இதை வந்து துளசி, அதுக்கப்புறம் திருநீர் பத்தினி தழை, அதுக்கப்புறம் வந்து முளைக்கட்டின வெந்தயம், இதில் வந்து கத்தாழையில் வந்து முளைக்கட்டின வெந்தயம், இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் அந்த காஞ்ச ஒரு இலை காமிச்சிருப்பேன் முன்னாடி, அது வந்து கரிசலாங்கண்ணி. அப்புறம் என்னென்னா கருவேப்பிலை, வேம்பாலம்பட்டை, முருங்கை இலை, வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து அவுரி, வெத்தலை, இது எல்லாமே நொச்சி, இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை எடுத்து வச்சுக்கணும். இது அப்படியே வந்து ஒன்றுக்கு அப்புறம் ஒன்றா வந்து போட்டு அரைக்க வேண்டியதாக. இது என்னென்னா பச்சை இலைகளை மட்டும் வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக. அவ்வளோதான். இந்த நொச்சி, வேப்பிலை, இந்த பச்சை இலையாக வச்சுருக்கோம் இல்லையா, இதை மட்டும் வந்து ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று வந்து அரைச்சி எடுத்துட்டு எண்ணெயில் வந்து ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று போட்டு இதை வந்து அடுப்பில் வச்சதுக்கப்புறம் எதுவுமே போடக்கூடாது. கீழே வைக்கும்போதே ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து அடுப்பில் எடுத்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா நுர கட்டி நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் அடுப்பில் இருக்கணும். இது வந்து முடி சூப்பராக வந்து ஸ்ட்ரென்த் ஆகுது, ரொம்ப நல்லா வளருது. முடி வந்து கொட்டுறதில்ல. முடி கொட்டாமல் நமக்கு வந்து வளர்ந்தாலே போதும். கொட்டாமல் இருக்கிற முடி அடர்த்தியாச்சுனாவே போதும், ரொம்ப பிளாக் ஆகுது முடி. அப்படி ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று வந்து போட்டுட்டு அதை மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் காய்ச்சி எடுத்துருங்க.
இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். ஏன்னா சின்ன வெங்காயோட ஸ்மெல்லு வந்து சில பேர்த்துக்கு பிடிக்கல அப்படின்னுவாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் முடி ரொம்பவே க்ரோத் ஆகும். நீங்கள் வந்து போடுற மாதிரி இருந்தால் சின்ன வெங்காயத்தை ஒரு 4-5 வெங்காயத்தை வந்து தட்டி போட்டுக்குங்க. இல்லை எனக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ண வேணாம். நாங்கள் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயத்தை வந்து இதில் தட்டி போட்டிருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று எல்லாத்தையுமே வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து மலை நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், அப்படி ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம். இப்போ வெந்தயத்தை முளைக்கட்டி வச்சதையும் அந்த கத்தாழை இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்குங்க இது கூட. இப்போ பாருங்கள் எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டோம். போட்டுட்டு இதை வந்து கீழே அடுப்பில் இல்லை, கீழே இறக்கி வச்சு தான் இது எல்லாத்தையுமே போட்டிருக்குறாங்க. அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்படி நுரை கட்டி நுரை வந்து அடங்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் அதிகமாக வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கவே வைக்காதீங்க. சிம்மில் வச்சு காய்ச்சுங்க எப்போவுமே எண்ணெய் காய்ச்சும் போது. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் தரும். இந்த எண்ணெய் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டும் இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நம்பர் தரேன். நம்பருக்கு வந்து நீங்கள் மிஸ்டு கால் கொடுங்க, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதை நுரைய அடங்கினதுக்கப்புறம் ஒரு 2 நாள் வந்து இது வடிகட்டி வைக்கணும். இப்போ 2 நாளுக்கு இப்போ அடுப்பில் இருந்து இறக்கணுன்னே உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கிறேன்.
எல்லாத்தையும் போட்டு காய்ச்சி எடுத்தாச்சு.
இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம பேக் பண்ணுறது 2 நாளுக்கு அப்புறம் வந்து நான் பேக் பண்ண வந்து ஆயிலை காட்டுறேன் பாருங்கள்.
நல்லா பாருங்க.
இதுதான் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. உன்னை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதான் வெளியே இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம். தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை வந்து நான் பிக்சர் ஆட் பண்ணுறேன்னு சொன்னேன். இப்போ நான் வீடியோவே உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் நான் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக க்ரோத் ஆகிருக்கும். நீங்களும் இதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை வந்து வீட்டிலேயே செஞ்சு நான் ட்ரை பண்ணி பார்க்குறனால ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் தரும். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து என்னோடய ஹேர் பாருங்கள், செம்மையாக க்ரோத் ஆகும். பேபி ஹேர்ஸ் எல்லாம் வந்து முளைக்கும். ஒரு 1 மந்த் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாலே செம்ம ரிசல்ட் தரும். அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் பார்க்குறேன். பாய்.